Hi friends, welcome to mother of nature. வாங்க, சிறிய நெல்லிக்காயில் எப்படி ஊறுகாய் போடலான்னு பார்க்கலாம். நெல்லிக்காய் மரத்தில் பாருங்கள், நெல்லிக்காய் சடை சடையாக எப்படி காய்ச்சி தொங்குதுன்ட்டு. இதுலேருந்து காய் பறித்து ஊறுகாய் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம பறித்த நெல்லிக்காயை தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நெல்லிக்காயில் உள்ள இருக்கிற விதையை எடுத்துகிட்டு சின்னதாக நறுக்கலாங்க. விதைகளாக எடுத்த நெல்லிக்காயை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சிடலாங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் நல்லெண்ணெய் ஊற்றணுங்க. நல்லெண்ணெய் சிறிதளவு ஊற்றிட்டு எண்ணெய் காய்ந்தவுடன் கடுகு, கருவேப்பிலை போடவும். பிறகு 2 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்து விட்டு அதனுடன் நெல்லிக்காய் பேஸ்ட்டை சேர்க்கவும். அடுப்பை சிம்மில் வைத்துட்டு நன்றாக கிளறி விடவும். தேவையான அளவு உப்பு சேர்க்கவும். வீட்டில் அரைத்த குழம்பு மிளகாய் தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கொள்ளவும். அடுப்பை சிம்மில் வைத்து 5 நிமிடம் கிளறி விடவும். எண்ணெய் பிரிந்தவுடன் இறக்கினால் ஊறுகாய் தயார். சிறிய நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. அது கொஞ்சம் நேரம் ஆறுன பின்னாடி ஒரு பாட்டில் போட்டு வச்சுக்கலாங்க. ஊறுகாய் கொஞ்சம் சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு பார்த்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க. அப்படி தோசையோட ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.